ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு. விரட்டுவோம், விரட்டுவோம். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு, துணையாக இருக்கும் விடிய ஆட்சியும் விடிய ஆட்சியை விரட்டுவோம், விரட்டுவோம்.
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு துணை போகும் விடிய ஆட்சியை விரட்டுவோம், விரட்டுவோம்.
முடி கட்டுவோம், முடி கட்டுவோம்.
முடிகட்டுவோம், முடிகட்டுவோம்.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ஓசூர் மாநகராட்சியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மனித சங்கிலி அற போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களையும், இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள கழக, மாவட்ட கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக, பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அமைப்பு நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்று, இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் அண்ணன் எடப்பாடி அவர்களின் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் இந்த கோஷங்களை மாவட்ட கழக செயலாளர் இப்போது இந்த கோஷங்களை எழுப்புவார், கண்டன கோஷங்களை எழுப்புவார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவை வணங்கி அவருடைய வழியிலே தமிழகத்திலே நான்கு ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து தமிழ் மக்கள் இதயங்களை இடம் பிடித்த புரட்சி தமிழர், கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி ஆணைக்கிழங்க இன்னைக்கு மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த விடிய திமுக அரசிலே பதவியேற்ற நாளிலிருந்து மூன்றாண்டு
மாண்புமிகு மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர், புரட்சித் தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க
மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி, மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் அண்ணா வழியில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இன்றைக்கு மாண்புமிகு இதயம் அருமை அண்ணன் மாண்புமிகு இபிஎஸ் அவர்கள் தாங்கள் இணைந்த பிறகு தமிழ்நாடு நாலு வருஷம் சிறப்பாக ஆட்சி நடத்தி இன்றைக்கு அவர் அறிவித்தபடி மனித சங்கிலி போராட்டத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள்.
இன்று ஓசூர் நகர மாநகரத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் அமைச்சர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் தலைமையில் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தில் இருப்பதை கண்டித்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பர்வத ரெட்டி அவர்களே,
இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் கழக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் அந்த வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொண்டு தாங்களுடைய பொன்னான ஓட்டை இரட்டலையில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நமது, நாளை நமது என்று புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவருக்கும் மாண்புமிகு இ பி எஸ் அவர்களுக்கும் பேர் எடுத்து தந்து மீண்டும் ஆட்சி நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மலர வேண்டும், வாழ வேண்டும்.
இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ள கழக நிர்வாகிகளே, பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விடியா திமுக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு அடைந்துள்ளதற்கும், தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகர தலைநகரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் எதிர்காலம் சீரழிந்து வருவதற்கும், போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலையிடிவு ஏற்படுத்துவதற்கும் காரணமான விடியா திமுக அரசை கண்டித்தும்,
வெற்றி கோஷங்களோட அனைவரும் தமிழகத்தை சிறப்பாக, செம்மையாக, அழகாக மக்கள் பொதுநலை சேவை செய்ய வேண்டும் என்று அரசை, இன்றைக்கு அரசை எத்தனையோ சூழ்ச்சிகள், பொறாமைகள் நம்முடைய கட்சி மேல்
போதைப் பொருள் பழக்கத்தை புழக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த கண்டித்தும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் களவு கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களுக்கு உட்பட்ட மாநகராட்சி
அறிவித்து பொய்யான வாக்குமூலங்கள் கொடுத்துள்ளார்கள். அதெல்லாம் பொய், பொய், பொய். சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு நண்பருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பல்வேறு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொழிலாளர்களுக்கு இந்த முப்பத்தி மூன்று மாத காலங்களில் இதுவரை கள்ள சாராய
ம். ம்.
எந்த வண்டி?
ம். ம். ஆ பாருங்க. சரி.
அவங்களுடைய இயக்கத்துக்கு சார்ந்தவர், அவர் குடும்பத்தில் நெருக்கமாக இருக்கின்ற உங்களதான் இந்த போதைப் பொருட்கள் விவகாரத்தில் இருக்கிறார் என்றது திட்ட திட்டமாக இப்ப மீடியால எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு கொண்டிருக்குது. இந்த தமிழக இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு மக்களுக்கு எவ்வளவோ பொய்யான வாக்குறுதி கொடுக்க வந்தது. அந்த வாக்குறுதிகள் எல்லாம் செய்யலைன்னா கூட பரவாயில்லை, மக்களுக்கு முக்கியமா இருக்கிறது ஒரு சுமை. அந்த ஒரு சுமை ஏற்றி இன்னைக்கு மக்கள் மத்தியிலே மக்கள் விரோதி ஆட்சியாக இருக்கிற இந்த விடிய திமுக அரசை கண்டித்து இன்னைக்கு மாபெரும் போராட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, கொலை கொள்ளை எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியில. போலீஸ் யந்திராங்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்துக்கு ஈக்குவல் இருக்கிற இந்த போலீஸை இன்னைக்கு காவல்துறை ஏவல் துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இந்த திராவிட ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு போலீஸ் அதற்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. அந்த பெருமை இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகம் ஒரு முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் நீங்க பார்த்திருப்பீங்க, அம்மாவுடைய ஆட்சி ஆகட்டும், அந்த எடப்பாடியோட ஆட்சி ஆகட்டும், எல்லா சட்ட ஒழுங்கு எல்லாம் நல்லா இருந்தது.
அப்படியே கை கை பிடிச்சிட்டு நில்லுங்க லைனா.
இன்னைக்கு இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எல்லாம் கெட்டு போச்சு.
சார், ஒருத்தருக்கு ஒருத்தர் கை பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படியே.
அதே மாதிரி இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா விலைவாசி ஏறி போச்சு. இன்னைக்கு வீட்டு வரி ஏத்தாச்சு, சொத்து வரி ஏத்தாச்சு, கரண்ட் பில் ஏத்தாச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம் ஏத்தாச்சு. இப்படி இந்த ஆட்சியில மக்களுக்கு சுமையான இந்த ஆட்சி இருக்கணுமா சொல்லுங்க நீங்களே? இருக்கக்கூடாது என்ற வகையில தான் இந்த தமிழக மக்கள் ஏதோ இந்த அதிமுக சேர்ந்த தொண்டர்கள் மட்டுமில்லை, பொதுமக்கள் மட்டுமில்லை, திமுக இருக்கிற ஆளுங்கள் கூட இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு பாராளுமன்ற தேர்தல் நம்மளுக்கு ஒரு சாதகமான தேர்தல். இந்த தேர்தல் நம்மளுக்கு வரும் பதினாறு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும், இருபத்தி ஆறு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும் நம்மளுக்கு சாதகமான ஒரு தேர்தல். மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற ஒரு தேர்தல். அந்த வகையில நம்மளுடைய இந்த கழகத்தை சேர்ந்த நம்மளுடைய நண்பர்கள் இங்கே இந்த மாபெரும் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த செய்திருந்த நம்மளுடைய கழக நம்முடைய மாநகராட்சி பொது கழக பொது பகுதி கழக செயலாளர்களான ராஜா அவர்களே, வாசு அவர்களே, அசோக் அவர்களே, மஞ்சு அவர்களே மற்றும் இந்த இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட துணைச் செயலர் மதன் அவர்களே, ராமு பாசறை செயலாளர் அவர்களே, சீனி அவர்களே, அரப்ஜான் அவர்களே, கலெக்டர் குபேரன் அவர்களே, இளஞ்சூரன் அவர்களே மற்ற இந்த இயக்கத்தில் சேர்ந்த அனைத்து நண்பர்களே, எங்க அனைவருக்கும் ரஜினி அவர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எல்லாருமே சிறப்பாக ஏற்பாடு செய்ததுக்கு நன்றி கூறி இந்த கோஷங்கள் எழுப்புமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
இளைஞர்கள் மாணாக்கர்கள்,
இளைஞர்கள் மாணவர்கள், இளைஞர்கள் மாணவர்கள்,
இளைஞர்கள் மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும்,
பெண்கள் நலனை முன்னிறுத்தும், பெண்கள் நலனை முன்னிறுத்தும்
பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணவர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே,
ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது,
மூடை முடக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, மூடை முடக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது,
விதவிதமா போதை பொருள் கிடைக்குது,
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமா போதை பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக
பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
போதைப் பொருள் மாபியாவை, போதைப் பொருள் மாபியாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திமுகவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காப்போம், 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 காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பொருட்களில் பொருட்களில்
கஞ்சா போதை பிடியிலிருந்து
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பொருள் பிடியிலிருந்து மாணவர்களை காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பிடியிலிருந்து மாணவர்களை காப்பாற்றுவோம். வேற
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். போதைப் பொருட்கள் கடத்தவர்களுக்கு துணை போய் நிற்கும் விடிய ஆட்சியை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
போதைப் பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது. சீரழியுது, சீரழியுது. கொலை கொள்ளை சீரழியுது. போதைப் பொருட்கள் சீரழியுது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
அவங்களுடைய இயக்கத்துக்கு சார்ந்தவர், அவர் குடும்பத்தில் நெருக்கமாக இருக்கின்ற உங்களதான் இந்த போதைப் பொருட்கள் விவகாரத்தில் இருக்கிறார் என்றது திட்ட திட்டமாக இப்ப மீடியால எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு கொண்டிருக்குது. இந்த தமிழக இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு மக்களுக்கு எவ்வளவோ பொய்யான வாக்குறுதி கொடுக்க வந்தது. அந்த வாக்குறுதிகள் எல்லாம் செய்யலைன்னா கூட பரவாயில்லை, மக்களுக்கு முக்கியமா இருக்கிறது ஒரு சுமை. அந்த ஒரு சுமை ஏற்றி இன்னைக்கு மக்கள் மத்தியிலே மக்கள் விரோதி ஆட்சியாக இருக்கிற இந்த விடிய திமுக அரசை கண்டித்து இன்னைக்கு மாபெரும் போராட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, கொலை கொள்ளை எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியில. போலீஸ் யந்திராங்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்துக்கு ஈக்குவல் இருக்கிற இந்த போலீஸை இன்னைக்கு காவல்துறை ஏவல் துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இந்த திராவிட ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு போலீஸ் அதற்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. அந்த பெருமை இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகம் ஒரு முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் நீங்க பார்த்திருப்பீங்க, அம்மாவுடைய ஆட்சி ஆகட்டும், அந்த எடப்பாடியோட ஆட்சி ஆகட்டும், எல்லா சட்ட ஒழுங்கு எல்லாம் நல்லா இருந்தது.
எல்லாம் அப்படியே கை கை பிடிச்சிட்டு நில்லுங்க லைனா சார்.
இன்னைக்கு இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எல்லாம் கெட்டு போச்சு.
ஒருத்தருக்கு ஒருத்தர் கை பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படியே.
அதே மாதிரி இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா விலைவாசி ஏறி போச்சு. இன்னைக்கு வீட்டு வரி ஏத்தாச்சு, சொத்து வரி ஏத்தாச்சு, கரண்ட் பில் ஏத்தாச்சு, அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம் ஏத்தாச்சு. இப்படி இந்த ஆட்சியில மக்களுக்கு சுமையான இந்த ஆட்சி இருக்கணுமா சொல்லுங்க நீங்களே? இருக்கக்கூடாது என்ற வகையில தான் இந்த தமிழக மக்கள் ஏதோ இந்த அதிமுக சேர்ந்த தொண்டர்கள் மட்டுமில்லை, பொதுமக்கள் மட்டுமில்லை, திமுக இருக்கிற ஆளுங்கள் கூட இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு பாராளுமன்ற தேர்தல் நம்மளுக்கு ஒரு சாதகமான தேர்தல். இந்த தேர்தல் நம்மளுக்கு வரும் பதினாறு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும், இருபத்தி ஆறு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும் நம்மளுக்கு சாதகமான ஒரு தேர்தல். மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற ஒரு தேர்தல். அந்த வகையில நம்மளுடைய இந்த கழகத்தை சேர்ந்த நம்மளுடைய நண்பர்கள் இங்கே இந்த மாபெரும் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த செய்திருந்த நம்மளுடைய கழக நம்மளுடைய மாநகராட்சி பொது கழக பொது பகுதி கழக செயலாளர்களான ராஜா அவர்களே, வாசு அவர்களே, அசோக் அவர்களே, மஞ்சு அவர்களே மற்றும் இந்த இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட துணைச் செயலர் மதன் அவர்களே, ராமு பாசன செயலாளர் அவர்களே, சீனி அவர்களே, அரப்ஜான் அவர்களே, கலெக்டர் குபேரன் அவர்களே, இளஞ்சூரன் அவர்களே மற்ற இந்த இயக்கத்தில் சேர்ந்த அனைத்து நண்பர்களே, எங்க அனைவருக்கும் ரஜினி அவர்களே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எல்லாருமே சிறப்பாக ஏற்பாடு செய்ததுக்கு நன்றி கூறி இந்த கோஷங்கள் எழுப்புமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள் மாணாக்கர்கள், இளைஞர்கள் மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும்,
இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும், பெண்கள் நலனை முன்னிறுத்தும்
பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
கஞ்சா போதையில் இருந்து, கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம்,
மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணவர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குது கிடைக்குது
கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது,
மூடை முடக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, மூடை முடக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது,
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது,
விதவிதமா போதைப் பொருள் கிடைக்குது,
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமா போதைப் பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக
பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு.
கண்டிக்கின்றோம், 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 போதைப் பொருள் மாபியாவை,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
போதைப் பொருள் மாஃபியாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திமுகவை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காப்போம், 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 காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பொருட்களில் பொருட்களில்
கஞ்சா போதை பிடியிலிருந்து
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பொருள் பிடியிலிருந்து மாணவர்களை காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை பிடியிலிருந்து மாணவர்களை காப்பாற்றுவோம். வேறு விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். போதைப் பொருட்கள் கடத்தவர்களுக்கு துணை போய் நிற்கும் விடிய ஆட்சியை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
போதைப் பொருட்கள் வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, சீரழியுது, சீரழியுது. கொலை கொள்ளை சீரழியுது. போதைப் பொருட்கள் சீரழியுது. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.